இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்காக பதினோராயிரத்து எழுநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
இந்தியாவில் கடைசியாக இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது. அப்போது மொத்த மக்கள் தொகை நூற்று இருபத்தோரு கோடியே எட்டு லட்சமாக இருந்தது. அதில் ஆண்களின் எண்ணிக்கை அறுபத்தி இரண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம், பெண்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டு கோடியே எழுபத்து நான்கு லட்சம். மக்கள் தொகை கணக்கெடுப்பை பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை நடத்த வேண்டும் என்ற சூழலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொரோனா தொற்று காரணமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறவில்லை. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிக்காக பதினோராயிரத்து எழுநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் அளிக்கப்பட்டது. முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு டிஜிட்டல் முறையில் நடைபெறும் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
This will become the first ever digital census. First ever digital census में मैसिव एक्सरसाइज की गई है और सबसे बड़ी बात है कि पर्सनल डेटा प्रोटेक्शन का जो कानून बना है D P D P, Digital Personal Data Protection Act, उसके तहत जितने प्रोटेक्शंस और जो राइट्स सिटीजन्स को दी गई है उनका इसमें ध्यान रखा गया है। बहुत इंपॉर्टेंट है ये फैक्टर, उनका ध्यान रख के सेंसस को कंप्लीट इसका डिजिटल डिजाइन किया गया है।
மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. முதற்கட்டம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையே நடைபெறும். முதல் கட்டத்தில் வீட்டுப்பட்டியல் மற்றும் வீடுகளின் வசதி குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்படும். இரண்டாம் கட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கும். அப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தரவுகள் மின்னணு முறையில் பதிவு செய்யப்படும். லடாக், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் உள்ளிட்ட குளிர் பிரதேசங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடுத்த ஆண்டு செப்டம்பரில் நடத்தப்படும். முப்பது லட்சம் பேர் கணக்கெடுப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பில் அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினர் பற்றிய தகவல்கள் மட்டுமே சேகரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டன. இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற சாதிகளின் விவரங்கள் சேகரிக்கப்படவில்லை. அதே ஆண்டில் மத்திய அரசால் ஒரு தனிப்பட்ட திட்டமாக சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நலத்திட்டங்களுக்கான பயனாளிகளை கண்டறிவதற்காக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடும்பங்களின் சமூக மற்றும் பொருளாதார நிலைமைகளை மதிப்பிடுவதற்காக நடத்தப்பட்டது. இந்த கணக்கெடுப்பில் எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருடன் சேர்த்து இதர அனைத்து சாதி விவரங்களும் சேகரிக்கப்பட்டன. வறுமை நிலை, வருமானம் போன்ற சமூக பொருளாதார தரவுகள் வெளியிடப்பட்டன. சேகரிக்கப்பட்ட சாதிவாரி தரவுகளை அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. இந்த தரவுகளில் ஏற்பட்ட பிழைகளை காரணம் காட்டி வெளியிடப்படவில்லை.